தருமபுரியில் பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு பதில் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமகவிற்கு 10 தொகுதிகள் பாஜக ஒதுக்கியிருந்தது. இதையடுத்து தருமபுரி தொகுதியில் பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு பதிலாக சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலானது இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தருமபுரி தொகுதியில் அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த தொகுதியில் அன்புமணியின் மனைவியும் திருமதி சௌமியா அன்புமணி அந்த தொகுதியில் போட்டியிட இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தருமபுரி தொகுதியில் அரசாங்கத்திற்கு பதிலாக சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் காமராஜ் வழங்க கேட்கலாம். காமராஜ் வணக்கம். தருமபுரி தொகுதியில் தற்போது சௌமியா அன்புமணி மக்களவை தேர்தலில் போட்டியிடுகிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
தமிழகத்தில் பாமக பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் 10 தொகுதிகளில் பாமக வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதற்கான 10 தொகுதிகள் அறிவிக்கப்பட்டு அதில் 9 தொகுதி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் தருமபுரி தொகுதிக்கு வேட்பாளராக பாமக சார்பில் அரசாங்கம் என்பவர் போட்டியிடுவதாக ஏற்கனவே காலையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரத்தில் அறிவிக்கப்பட்ட 9 தொகுதி வேட்பாளர்கள் மற்றும் 9 தொகுதி மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளிடம் அந்த 10 தொகுதியில் எப்படி வெற்றி பெறுவது, என்னென்ன யுக்திகளை கையாண்டு இந்த தேர்தல் வெற்றி பெறுவது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தருமபுரி தொகுதியில் வந்து சௌமியா அன்புமணியை நிறுத்த வேண்டும் என பல்வேறு அந்த மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தியதை தொடர்ந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இங்கு, அதாவது தருமபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுவதாக அரசாங்கத்தை, அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அரசாங்கம் என்ற வேட்பாளரை மாற்றி தற்போது சௌமியா அன்புமணி அப்பகுதியில் போட்டியிடுவார் என அறிவித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி காமராஜ்.
நாட்டின் 18வது மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குகிறது. இதையடுத்து தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இதையடுத்து பாஜக சார்பில் பாமகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலானது இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தருமபுரியில் அரசாங்கத்திற்கு பதிலாக சௌமியா அன்புமணி அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என அதிகாரப்பூர்வமாக பாமக அறிவித்திருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.